கௌதம் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ வந்துட்டோம் கருங்கல்பாளையத்துக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடிய காலையிலே வந்துட்டோம்.
ஆமாங்க.
ஸோ அந்த வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி 2 இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட நிறைய கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே எந்த மாடு வேணும், என்ன கறவையில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத முன்னாடியே பேசிட்டு ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உடனே எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ம் ம் கண்டிப்பாண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 7 ஆகுது.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மாடுகளை கட்டிட்டோம்.
ம்
கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ இன்னும் பேலன்ஸ் இருக்காண்ணா மாடு எடுக்கிறது?
இன்னும் ஒரு 2-3 கஸ்டமருக்கு எடுக்கணும்ண்ணா.
2-3 கஸ்டமர் இருந்தாலும் எடுக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ இந்த பரபரப்பான நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பேச ஆரம்பிச்சிட்டிங்க.
கண்டிப்பாண்ணா எடுக்கணும். கண்டிப்பாண்ணா.
ஸோ இடையிலே போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஸோ சொல்லுங்கண்ணா, இன்றைக்கான செலெக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நான் எப்பயுமே
ஃபைனலாக வந்து மாடுகள் எத்தனை வாங்கியிருந்தோம் என்னென்னன்றதை நம்ம பார்ப்போம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ அது முன்னாடி கஸ்டமர்கிட்டையும் பேசிடுவோம். சொல்லுண்ணா, இன்றைக்கி எப்படி இருந்துச்சுண்ணா?
பேசிடலாங்கண்ணா. அண்ணா இன்றைக்கி நம்ம எப்பயும் சொல்கிறது தான், வந்த கஸ்டமருக்கு தெளிவாக அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்னா.
ஆ ஆ ஆ
இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் தான் அதிகமாக வந்திருந்தாங்க. நம்ம எப்பயுமே விரும்புகிறவங்க ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் தான் தேடி வராங்க.
ஃபார்ம் டைப்பு. ம்
அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எல்லா டைப்பான மாடு எடுத்திருக்கோம்.
ஆ
ஹெச்எஃப்லேயும் எடுத்திருக்கோம், ஜெர்சிலையும் எடுத்திருக்கோம்.
ஆ
ஆவரேஜாக 1 by 1 மாட்டை பார்க்கலாங்கண்ணா, கஸ்டமரையும் பார்க்கலாங்க.
ஆ ஆ ஓகேண்ணா, நீங்கள் இன்னும் மாடு வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
அதனால் போய் மாடு வாங்கிட்டு வந்துருங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்குள்ளே நம்ம வாங்கியிருந்த கஸ்டமர்கிட்ட பேசிடுறேன்.
சரிங்கண்ணா.
ஸோ ஃபைனலாக வந்து எப்படிலாம் செலெக்ஷன் இருந்துச்சு, எந்தெந்த ஊர்லாம் போகுது, எத்தனை ரீத்து அப்படின்றத உங்ககிட்ட பேசி முடிச்சுக்கலாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்கண்ணா.
ஸோ நீங்கள் போய் மாடு வாங்கிட்டு வந்துருங்க, நான் கஸ்டமர்கிட்ட பேசிடலாம்.
சரிங்க. ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ ஃபர்ஸ்ட் மாடாக பார்த்தீங்கன்னா உங்களை தான் பார்க்க போகிறோம்.
ஆ சரி.
ஸோ எத்தனை மாடு, எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் 6 மாடு வாங்கியிருக்கேன்.
6 மாடு.
ஆமாம், துறையூர் பக்கத்தில் ஒரு 15 கிலோமீட்டரு.
ஆ சரிங்கண்ணா.
6 மாடு வாங்கியிருக்கேன். கௌதமனை இது பண்ணேன். ஒரு 2 வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
எனக்கு நல்ல மாடாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேண்ணா. 2 வருஷமாக பார்த்துருக்கீங்க. அதாவது ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணால் இவர்கிட்ட வாங்கலாம்னு அப்படி முடிவு பண்ணி வச்சுருந்தீங்க.
ஆமாம், ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணால் இவர்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்றத இவரை அப்படியே ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரி,
நானும் நடுவில் ஒரு 5-6 தடவை வந்தேன். அவர் நல்லா, ஆமாம், ரிசீவ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
விசிட் பண்ண வந்தீங்க. ஆ ஆ சரி.
ஒரு நல்லா மாடு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதனால் வந்து நான் இவர்கிட்ட வந்து திருப்பி வந்து வாங்கியிருக்கேன்.
ஆ ஓகேண்ணா. இப்போ பிகினராக இருக்கீங்களா எப்படிண்ணா?
இது நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இப்போ தான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஏற்கனவே என்கிட்ட மாடு இருக்குது.
ஆ
ஃபார்ம் இதில் நான் இப்போ தான் போகிறேன்.
ஓகே. இப்போ இந்த 6 மாடு தான் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது.
ஆமாம்.
ஓகே, இந்த 6 மாடு ஃபார்ம் டைப் அப்படின்னும் போது நல்ல குவாலிட்டியான கறவை எதிர்பார்த்துருப்பாங்க.
ம் ஆமாம்,
ஸோ நீங்கள் எப்படி கேட்டு வந்தீங்கண்ணா?
நல்லா கறவையாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இது பண்ணி தான் வந்தேன்.
ஆ
கறவையாக இருக்கணும், அதே சமயம் கிராஸ் ப்ரீடாக எனக்கு வேணுன்றனால அதுக்கேற்ற மாதிரி கேட்டு நான் கிராஸ் ப்ரீடாக இருந்தாலும் என்னோடய ஊர் தட்பவெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கியிருக்கேன்.
ஓ, கறவையும் இருக்கணும், கிராஸாகவும் இருக்கணும். ஆ ஓகேண்ணா. எந்தெந்த மாட்டை அப்படி நீங்களே காட்டிடுங்களாண்ணா?
வெள்ளை, இந்த வெள்ளை வெள்ளை ஒன்று.
கிராஸ் மாடுன்னு சொல்லிங்க.
பார்த்தீங்கன்னா ஹெச்எப் பார்க்குறோம்.
இது ஹெச்எஃப் ஒன்று.
ஆ
இதெல்லாம் கிராஸ் பீடு, கிர்ரு கிராஸு, இதெல்லாம் கிராஸ் பீடு தான்.
ஆ ஆ
ஆல் பிளாக்கு.
ஆ All black.
ஆமாம், இதெல்லாம் all black cross breed.
So all black பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு போயிருக்கீங்க.
ஆமாம், ஆல் பிளாக் கிராஸ் பீடு.
ஆ ஆ
இதெல்லாம் நாலு இதுவும் கண்ணு மாடு, கெடேரி கன்று இருக்குது.
ஆ இது எத்தனை கண்ணு மாடுண்ணா?
4 கண்ணு மாடு.
4 கண்ணு மாடு, 2 சேனை மாடுங்க.
ஆமாம், 2 சென மாடு.
ஓகேண்ணா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 20 லிட்டராண்ணா?
ஆவரேஜாக ஒரு 15 17 சொல்லியிருக்காங்க.
ஆ
நான் ஒரு 15வது எதிர்பார்க்குறேன்.
ஓகே. ஏன்னா கிரு கிராஸும் இருக்குது.
ஆமாம், கிர் கிராஸும் இருக்குது. ஒரு 15வது எதிர்பார்க்குறேன் நான்.
ஆ ஆவரேஜாக 15.
ஆமாம்
ஓகேண்ணா. இப்போ ஆரம்பத்தில் 6 மாடாக எடுத்துட்டீங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஃபார்ம் அப்படின்னும் போது நிறைய மாடுகள் தேவைப்படும் உங்களுக்கு.
ஸ்டார்ட் நிறைய மாடு தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு 6 மாடு இருக்குது. 6 மாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்ஸ் கழித்து ஒரு 6 மாடு போடலாம் அப்படின்ற ஒரு இதில் ஐடியாவில்.
ஆ ஆ இப்போ ஃபுல் டைமாக டெய்ரி ஃபார்மாண்ணா?
ஆமாம், ஃபுல் டைம் டெய்ரி ஃபார்மில் தான் இது பண்ணுறேன்.
ஓகேண்ணா. இப்போ எத்தனை மாடு போடுற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி ஃபார்ம் ரெடி பண்ணியிருக்கீங்க?
நான் ஃபார்ம் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 20-25 மாடு போடுற அளவுக்கு தான் இது பண்ணியிருக்கேன், செட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
நான் ஃப்யூச்சரில் இன்னும் அதிகமாக படுத்துவேன் அதை.
அதிகப்படுத்துவீங்க.
ஆமாம், அதிகப்படுத்துவேன்.
அதிகப்படுத்தினாலும் என்ன வாங்கினாலும் இங்கே தான் வருவீங்க.
கௌதம். ஆமாம், எங்கே போனாலும் ஈரோடு karungalpalayam கௌதமண்ணன்ட்ட தான் வருவேன் கண்டிப்பாக.
ஓகே. இந்த ஃபர்ஸ்ட் டைம் செலெக்ஷன் எப்படின்னா இருந்துச்சு?
நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ ஆ பட்ஜெட்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி?
பட்ஜெட்லாம் எனக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்தாரு.
ஓகேண்ணா.
நல்லா ஓரளவுக்கு பண்ணி கொடுத்தாரு.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல 2 மணிக்கே வந்திருந்தாரு.
நான் 1 மணிக்கே வந்துட்டேன்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்துட்டீங்க.
அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
ஆ
வந்துட்டு சொன்னோடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணார்.
ஆ
ரெஸ்பான்ஸ் பண்ணோடனே உடனே போய் பார்த்தா அவர் இது பண்ணார். கரெக்டாக அந்த டைமில் வந்து பார்த்தேன், கரெக்டாக எடுத்து கொடுத்தாரு.
ஓகே. விடியகாலே முடிச்சிட்டாரு.
விடிய காலையிலே முடிச்சிட்டாரு. எனக்கு 5 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு வேலை.
ஆ
ஒரு இதாகிடுது.
ஓகே. திருப்திகரமாக பண்ணி கொடுத்தாரு.
திருப்திகரமாக பண்ணி கொடுத்தாரு.
ஓகேண்ணா. அடுத்தடுத்து சந்தைக்கு வரணும், அண்ணன்ட்ட மாடு வாங்கணும், வெற்றிகரமாக பண்ணி ரன் பண்ணணும்.
கண்டிப்பாக வாங்குவேன். ஆமாம், பணம் ரன் பண்ணணும்.
நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர் சொல்லுண்ணா.
என் பேர் கணேசுங்கண்ணா.
ஆ தாராபுரத்துலேருந்து வரீங்க.
தாராபுரம் பக்கம் குண்டடம்ங்க.
ஸோ 2 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஒன்று காலைல தான் கண்ணு போட்ட மாதிரி இருக்கேண்ணா.
இது சேன மாடு, சேன மாடுங்க.
இது ஒரு சென மாடா எப்படி?
அது 15 நாள் 20 நாள்.
ஒரு கண்ணு மாடு ஒரு சென மாடு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா, எத்தனை லிட்டர் கறவை, எத்தனை தீத்து?
அண்ணா 8 8 9 வரும்னு சொல்லிக்கிறாருங்க. ரெண்டு தலையீத்து, ஒன்று ரெண்டு பல்லு.
அது ஒரு வேலைக்கு 8 9.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ 2 பல்லு 1 4 3.
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று.
ஸோ 2 மாடுமே சராசரியாக ஒரு 18.
ஆமாங்க ஆமாங்க. அந்த ரேஞ்சு சொல்லிக்கிறார்.
ஆ
அதுக்குள்ளதான் வரும். அடுத்து இது நல்லா வரும்ட்டு இருக்காருங்க.
நல்லா வரும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ சொல்லுண்ணா, நீங்கள் உங்களுக்கு எத்தனை நாளாக தெரியும்ண்ணா அண்ணனா?
அண்ணா 2 மாதம் வீடியோ பார்த்துருக்குறேன்.
2 மாதம். ஆ
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் அந்த ஒரு 2-3 நாளாக தான் வரலாங்கிற ஐடியா இல்லைங்க.
ஆ
சரி, அப்புறம் கூப்பிட்டு பேசணுங்க. அப்புறம் ஆமாங்க ஆமாங்க.
சடனாக தான் முடிவு பண்ணீங்க. ஆ ஆ வந்தீங்க.
அப்புறம் வர சொன்னார். அப்புறம் வந்தேங்க. ஆமாங்க
சரிங்க. 2 மாதம் ஃபாலோ பண்ணி நீங்கள் மாடு எடுத்துட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஒரு கண்ணு மாடு ஒரு கறவை மாடு.
ஆமாங்க.
ஸோ ஒரு கண்ணு மாடு ஒரு சென மாடு மாதிரி எடுத்துருக்கீங்க.
சேன மாடுங்க, சேன மாடு. ஆமாங்க.
எப்படின்னா இருந்துச்சு செலெக்ஷன்லாம்?
நான் ஜம்முன்னு பண்ணி கொடுக்குறாருங்க.
எப்படின்னா
ஜம்முன்னு பண்ணி கொடுக்குறாருங்க. அதெல்லாம் தப்பே இல்லை, தப்பே இல்லை, தப்பே இல்லை.
தப்பே இல்லை. ஆ நம்பி வரலாம், நம்பி வரலாம்.
அதெல்லாம் ஜம்முன்னு பண்ணி கொடுக்குறாரு. நம்ம கண்டிப்பாக நம்பி இல்லை, நம்பி இல்லைங்க.
நீங்கள் எப்போ வந்தீங்கண்ணா?
ஆனால் நான் வந்துட்டுங்க 12:30க்கே வந்துட்டான்.
முன்னாடி வந்துட்டீங்களாண்ணா?
முன்னாடியே வந்துட்டா.
லாஸ்ட் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 மணி சொன்னார், நீங்கள் அதுக்கு முன்னாடியே வந்துருக்கீங்க.
அப்புறம் ஆமாங்க, நான் முன்னாடியே வந்துட்டேங்க.
ஆ
அப்புறம் தூங்கின எந்திரிக்க முடியாதுன்னு முன்னாடியே வந்துட்டேங்க.
ஆ
அப்புறம் வந்து கூப்பிட்டேன், ஆனால் வெயிட் பண்ணுங்கனாரு.
ஆ ஆ
அப்புறம் 2 மணிக்கு வந்துட்டார். எனக்கு ஒரு 4 மணி 3:30 4 மணிக்கு எடுத்து கொடுத்துட்டாரு.
எடுத்துட்டு நேரமாக எடுத்து கொடுத்துட்டாரு.
நேரமாக எடுத்து கொடுத்துட்டாருங்க.
ஓகேண்ணா, இப்போ பேசிட்டீங்க, இப்போ லோட் பண்ண வேண்டியதுதான்.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா, நீ அவ்வளோதாங்க.
ஓகேண்ணா, திருப்தியாக பண்ணி கொடுத்தாரா?
ஜம்முன்னு பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகே, அடுத்தடுத்து எதிர்பார்க்குறோம்.
சரிங்க, கண்டிப்பாக வருங்க.
நன்றிண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் தாளவாடி ஏரியா ஆசனூர் மலையிலேருந்து.
ஓகேண்ணா. ஓகே, 2 மாடு கிராஸில் எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா, கௌதமனோட செலெக்ஷன் எப்படிண்ணா இருந்துச்சு?
புதுசு.
புதுசு நீங்கள்.
அவர் வீடியோ பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு ஆசை. இது வரைக்கும் இதனுடைய அனுபவம் எங்களுக்கு கிடையாது.
ஆ சரி,
அவர் சொல்கிற ஒரு நம்பிக்கைனால நாங்கள் வந்துட்டோம்.
ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்தீங்க.
நம்பிக்கை தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ அந்த நம்பிக்கை எவ்வளோ எந்த அளவுக்கு காப்பாற்றினாருங்க?
இல்லை, நான் இனிமேல் தான் அது தெரியணும், தெரியும்.
ஓகே, இப்போ அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு காப்பாற்றினாருங்க?
அது இனிமேல் போகிறது தெரியும். நம்பிக்கை 10 லிட்ரு சொல்கிறேன்.
எத்தனை லிட்டர் மாதிரி கேட்டிருக்கு? எப்படின்னா 10 லிட்டரு.
10 லிட்ரு. 10 லிட்டர் இல்லை.
ஓகே, மாடு பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிரீடாக இருக்குது.
சரிங்க.
நீங்கள் எத்தனை லிட்டர் கறவை மாதிரி கேட்டிருந்தீங்களா?
நாங்கள் 8, 10 கேட்டிருந்தோம்.
நீங்களும் அப்படிதான் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் சொன்ன கறவையே வாங்கி கொடுத்துட்டாரு.
ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்துட்டாரு.
ஓகே, திருப்தியாக போகிறீங்களா?
திருப்தி.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தோம்.
ஆமாங்க.
ஸோ இந்த வாரம் மறுபடியும் வந்துட்டீங்க.
ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா, லாஸ்ட் வீக் வாங்கிட்டு போன மாடு எப்படிண்ணா இருக்குது?
போன வாரம் வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குங்க. தலை கிடாரிங்க.
ஆ ஒன்றும் போடல.
இன்னும் ஒரு வாரம் ஆகும் கன்று போடுறதுங்க. இன்னும் போடலைங்க. இன்னும்
ஆ, என்ன மாட்டுக்கு செட் ஆயிடுச்சாண்ணா?
செட் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் செட் ஆகிட்டு வந்துட்டுருக்குதுங்க.
ஆ
அப்புறம் இன்னும் இந்த வாரம் ரெண்டு எடுக்கலாம்னு வந்தாங்க.
ஆ
அப்புறம் ஒன்று எடுத்து இன்னொன்று செட் ஆகலை. அப்புறம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேங்க.
சரிங்கண்ணா. ஸோ லாஸ்ட் வீக் ஒரு மாடு, இந்த வாரமும் ஒரு மாடு.
ஆமாங்க.
ஸோ இந்த வாரம் செலெக்ஷன் எப்படிண்ணா இருந்துச்சு?
இந்த வாரம் செலெக்ஷன் நல்லா இருந்ததுங்கண்ணா.
ஆ
அவரே செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாருங்க. நல்லா இருந்ததுங்க.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்க.
ஆ நல்லா இருந்தது.
போன வாரத்தோட இந்த வாரம் இன்னும் நல்லா இருந்தது மாடு. ஆமாங்க.
ஸோ கண்ணு போட்டுக்க முடியுது நான் போகிறதுக்குள்ள? ஆ
இல்லைங்கண்ணா, இது இன்னொரு 2 வாரம் ஆயிருங்கண்ணா கன்று போடுறதுக்கு.
2 வாரம் மடி வைக்கும்.
2 வாரம் ஆயிருங்க. ஆமாங்க.
சரிண்ணா. இது வேலைக்கு எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கலாம்?
ஆனால் 2 நேரம் சேர்ந்து 20 படி கேரண்டிங்க. 20 படிக்கு மேலேங்க.
கேரண்டி. ஆ
20 படி கேரண்டியாக சொல்லி எடுத்து கொடுத்தாருங்க.
ஓகேண்ணா. எத்தனாவது இதுண்ணா?
இது ரெண்டாம் ஈத்துங்க.
ஆ ரெண்டாவது இது சொல்லியிருக்காரு.
ரெண்டாம் ஈத்து சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க.
ஓகே, அடுத்த வாரம் வருவீங்களா?
மாடு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வருவோங்க. அடுத்த வாரம் வருவோங்க.
வார வாரம் ஒரு ஒரு மாடு, 3 வாரம் 3 மாடு.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆ
இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குங்க. இன்னும் 5 மாடு எடுக்கணுங்க.
மொத்தம் 5 மாடு.
ஆமாங்க. வாரம் ஒன்றும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ சரிண்ணா.
அதாங்கண்ணா.
ஸோ இந்த வாரம் திருப்தியாக பண்ணி கொடுத்தாரா?
திருப்தி பண்ணி கொடுத்தாருங்கண்ணா.
ஓகே, பரவாயில்ல.
எதிர்பார்த்தோட பரவாயில்லைங்க இது. ஆமாங்க. விலைக்கும் பரவாயில்லைங்க.
ஸோ இந்த வாரம் வரத்தில் எப்படி இருந்துச்சு மாடுங்க?
மாடு வரது கொஞ்சம் கம்மிங்க இந்த வாரம். போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தெரியுது.
கம்மி தான். ஆ அதுலேயும் செலக்டிவாக எடுத்து கொடுத்தாரு.
ம். ரேட் பரவாயில்லைங்க. ஆமாங்க.
ஓகே.
அவர் மனசு திருப்தியேருந்து எடுத்து கொடுத்தாருங்க.
ம் திருப்தியாக போகிறீங்களா?
அதாங்க திருப்தி. ஆமாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
சந்தோஷமாக இருக்குங்க.
அடுத்த வாரம் பார்ப்போம்.
நன்றிங்கண்ணா. கண்டிப்பாக அடுத்த வாரம் பார்க்கலாங்க.
Thank you.
சரிங்க.
அண்ணா, அடுத்து எந்த ஊர் கஸ்டமர்ண்ணா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை கஸ்டமர்ண்ணா.
மதுரை.
அண்ணன் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில், பழைய கஸ்டமர் தான்.
ஆமாம் ஆமாம், பழைய கஸ்டமரு.
இது மூணாவது டைமாக வராரு.
மூணாவது டைமாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஓகே, 3 மாடு.
இன்றைக்கி 3 மாடு எடுத்துருக்காருண்ணா. ஆமாங்க.
ஓகேண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஸோ ஆல்ரெடி நம்ம சந்தைக்கு வந்திருந்தீங்க, அண்ணன் சந்திச்சு மாடு எடுத்துருந்தீங்க.
நம்ம சந்தைக்கு வந்திருக்கோம். அண்ணன் மாடு எடுத்திருக்கேன். ஏற்கனவே 2 ட்ரிப் வந்து எடுத்திருக்கேன்.
ஆ ஓகேண்ணா.
நல்லா இருக்கான அந்த ட்ரிப் வந்து மாடு எடுத்திருக்கேன்.
கடைசியில் எடுத்த 2 டைம் எடுத்த மாடு எப்படிண்ணா இருக்கு?
அவர் சொன்னதோட பால் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு.
அவர் சொன்னதே அதிகமாக இருக்கு.
கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குது.
ஆ ஓகே, மதுரையிலேருந்து வந்தீங்களாண்ணா?
அதனால தான் அங்கே வந்து வந்திருக்கோம். அதுலேருந்து வந்துருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு எடுத்திருக்கீங்க. சொல்லுங்கண்ணா, இந்த செலெக்ஷனை பற்றி சொல்லுங்கண்ணா.
மாடு நல்லா அம்மா ஏரியா தாங்குற மாதிரி காசு மாதிரி வேணும்.
ஆ கிராஸில் எடுத்துருக்கீங்க, ஹெச்எஃப் கிராஸில்.
மூணுமே கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆ
அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொம்பு டைப்பில் அரேஞ்ச் பண்ணியிருக்கு.
ஆ
ஆவரேஜாக ஒரு 15க்கு மேலே 20க்குள்ளே வர மாதிரி எடுத்திருக்கு.
20க்குள்ள.
ஆமாங்க.
எத்தனை இது எல்லாமே?
ஆனால் எல்லாமே ஒன்று ரெண்டா நீத்து, இது ரெண்டா நீத்து, அது ரெண்டா நீத்து, எல்லாமே ரெண்டா நீத்தில் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ ரெண்டாம் நேற்று கண்ணு மாடா சென மாடுங்களா?
ஆமாங்க. எல்லாமே சென மாடுங்கண்ணா. ஒரு 5 நாள் டைமில் எடுத்து கொடுத்துருக்கோம்.
15 நாள் டைமில்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. ஆல்ரெடி 2 டைம் வந்திருந்தாருன்னா உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நீங்கள் சொன்ன கரையோட அதிகமாகவே வருதுன்னு சொல்லியிருந்தார் அண்ணன்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஆமாங்க.
ஸோ அந்த நம்பிக்கை தான் மறுபடியும் வந்திருக்காரு.
கண்டிப்பாண்ணா.
ஆ ஆ ஓகேண்ணா.
கறந்தா தானே வருவாங்க, சும்மா கறக்காமல் வர மாட்டாங்கல்ல. ம்.
ஸோ இந்த மாதிரி எப்படி செலெக்ஷன்லாம் வருது?
என்ன மாடு வந்து வரது கம்மி தான், இருக்கிற பார்த்து நல்லா இருக்குது சார்.
இந்த மாதிரி எப்படி பண்ணி கொடுத்தாரு? நல்லா எடுத்து கொடுத்தாரு. திருப்தி.
திருப்தி தான்.
சரிண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாடு பார்க்குறோம்.
ஆமாங்க.
ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 2 டைம் வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
ஸோ தேர்ட் டைமும் வராங்க.
ம்.
ஸோ இன்றைக்கி எப்படி கேட்டிருந்தாங்கண்ணா?
அண்ணா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஹெவி சைஸில் எடுத்திருக்கு.
ஆ
ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கில் எடுத்திருக்கு. இன்னொன்று ஆல் பிளாக்கு ஜெர்சி மிக்சிங்கில் எடுத்திருக்கேண்ணா. ம்.
சரிங்க, கஸ்டமர்கிட்ட பேசிடலாமா?
பேசுகிறீங்க.
வணக்கங்க.
அண்ணா
ஸோ ஒரு 6 மாதம் கழிச்சு மறுபடியும் வரும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஸோ 2 வாரம் கழிச்சு மறுபடியும் வந்துட்டீங்க. சொல்லுங்கள், எதனால் மறுபடியும் வந்துருக்கீங்க?
நான் 5 மாடு வாங்கினோடனே பண்ணையில இருந்த ஒரு 4 மாடு வத்திருச்சுங்கண்ணா. சரி அதை ஈக்குவல் பண்றதுக்காக சரி இன்னும் 2 மாடு வாங்கலாம்.
சரிங்க. சரிங்க, ஆல்ரெடி 2 டைம் அதை வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த மாடோட கண்டிஷன்லாம் எப்படி இருக்கீங்க இப்போ?
அது எல்லாமே நல்லா கறக்குதுங்கண்ணா. அண்ணன் சொன்ன மாதிரி தான், அவர் சொன்னா கரெக்டாக வருது.
ஆ கரை வருது.
நம்ம மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணோம்னா அவர் சொன்னது கரெக்டாக.
சரிங்க, இந்த மாடோட சொல்லுங்க, இந்த மாடெல்லாம் எப்படி கேட்டு வந்தீங்க?
இது நாங்கள் சுழி சுத்தமாக இருக்கான்னு பார்த்தோங்கண்ணா.
ஆ
அதுக்கப்புறம் பிடிச்சிருச்சு.
அவங்களுக்கு மெயின் சுழி தான்.
ஆ
எப்போ எந்த மாட்டை பார்த்தாலும் நேராக பார்க்குற சுழி தான்.
சுழி சுத்தமாக இருக்கணும்.
சுழி சுத்தமாக இருக்கணும்.
ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் வித்தியாசமாக எடுத்துருக்கீங்க. ஒன்று ஹெச்எஃப்ல போயிருக்கீங்க, ஒன்று கருப்பு சட்டையில் போயிருக்கீங்க.
ஆ. ஆமாங்க.
கருப்பு சட்டை கிராஸ் மாதிரி இருக்கு.
எல்லாமே கிராஸ்ண்ணா. ஆல் பிளாக்கு ஜெர்சி கிராஸு.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப், சிவாஜி ஹெச்எஃப் எல்லாம் மிக்சிங்கு.
ஆ ஆவரேஜ் எவ்வளோ வரும்ண்ணா லிட்டரு?
ம். அண்ணா ஒரு 25 25 பக்காவாக கறக்கும்.
ஆ
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குது.
சரி, அப்படியே மாடு கொஞ்சம் ஓட்டி காட்டுங்களேண்ணா.
அண்ணா ஓட்டி காமிச்சிடலாங்க.
ம் ஆ இன்னும் எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
15 நாள்.
ஆமாங்க.
ஆ ஆ
ரெண்டுமே ஹெவி சைஸுங்கண்ணா. அவங்க செலெக்ஷன் பண்ணி தான் வண்டியிலேருந்து இறங்கினோடனே பிடிச்சிருக்குன்னு கேட்டாங்க. சுழியெல்லாம் பார்த்தாங்க, தெளிவாக இருந்துச்சுனால எடுத்துட்டாங்க.
சரி. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எடுத்துகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம குவாலிட்டியாகவும் சுழி சுத்தத்தோட எல்லா பொருத்தமும் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஸோ இந்த டைமும் வந்து அதே மாதிரி தான் கேட்டிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ கஸ்டமர் திருப்தி.
ம். திருப்தி. நீங்கள் கஸ்டமர்கிட்டே கேளுங்க திருப்தி என்னன்னு.
மூணாவது டைமும் வந்து வாங்கிட்டீங்க.
ஆமாங்க, திருப்திங்க.
ஸோ இந்த முறை எப்படி திருப்தியாக இருக்குது? ஸோ அடுத்த வாரமோ இல்லை இன்னும் 2 வாரம் கழிச்சு ஜனவரிக்கு அப்புறம்.
இல்லை இல்லை, அடுத்து ஜானுக்கு அப்புறம் தான்.
சரிங்க, நன்றி. 4 மாடு topquality யில் வந்து நிற்கிது கருங்கல்பாளையம் சந்தையில்.
ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாக.
சொல்லுங்கண்ணா இந்த மாடை பற்றி.
அண்ணா இது 4 மாடு பார்த்தீங்கன்னா வயநாடு போதுங்கண்ணா.
வயநாடு.
ஆமாங்கண்ணா.
ஆ ஓ
4மே ரெண்டா நீத்து மாடு. 3 மாடு ரெண்டா நீத்து, ஒரு மாடு மட்டும் மூணாவது கண்ணுங்கண்ணா.
ஆ
ஆவரேஜாக ஒரு மாடு ஒன்று 25 லிட்டர் கறக்குங்கண்ணா. 4 மாடு சேர்ந்து 100 லிட்டர் கறக்குங்கண்ணா.
100 லிட்டராண்ணா?
ஆமாங்கண்ணா.
கெப்பாசிட்டி இருக்கு.
அண்ணா கண்டிப்பாக மாட்டை முன்னாடி பார்த்தா தெரியாது, பின்னாடி பாருங்க.
ஆ
என்ன கேட்டான்னா மாட்டை பார்த்தா தெரியும்.
ஓகே.
பார்க்குறவங்களுக்கு 100 கறக்கமா 50 கறக்கமான்னு தெரியும்.
ஆ
இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. மடி செட்டு பாருங்க.
ஆ நாலுமே சென மாடாண்ணா?
4மே சென மாடுங்கண்ணா. நம்புவீங்களாண்ணா? 4மே சென மாடு தான்.
ஃபுல் டைட்டில் இருக்கேண்ணா மாடி.
ஆமாங்கண்ணா. 2 ஒரு நாளில் கண்ணு போட்டுக்கோங்கண்ணா.
ஆ ஆ
அந்த அளவுக்கு மில்க் ஈல்டு இருக்குங்கண்ணா.
மில்க் ஈல்டு இருக்கு.
சரி,
அந்த அளவுக்கு மாடு கறக்கக்கூடிய மாடு. 3 மாடு வந்து மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு, ஒரு மாடு வந்து கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம், கொம்பு டைப்பில்.
ஆமாங்கண்ணா, பக்காவாக வருங்கண்ணா.
ஸோ ஆவரேஜாக 25 லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஆ
அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கறக்கணும்.
ஆ
அவங்களும் போய் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் கறக்கும், சும்மா கறக்காது.
ஏன்னா முதல் ஈத்து அப்படின்னும் போது நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது.
தலையத்துக்குமோ சொல்ல முடியாதுங்கண்ணா.
ஏன்னா இது ரெண்டாவது மூணாவது
எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 மாடு ரெண்டாம் நீத்து, ஒரு மாடு மூணாம் நீத்துக்கும் போது நம்ம கரெக்டாக சொல்லலாங்க.
கேரண்டி சொல்லி சொல்லலாம்.
கண்டிப்பாக கறக்கும்.
கறக்கும்.
ஆனால் அந்த அளவுக்கு மடி செட் இருக்கு.
ஆ
டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே போட்டுக்குங்க. எல்லாமே ஆவரேஜாக போட்டுக்குங்க.
ஒரு வாரத்துக்கு. ஆ ஆ 4 மாடும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு நம்ம மடி செட்டு.
மாடு அந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட்டு
ஆ ஓகே, எல்லாமே வந்து என்ன கொம்பு டைப்பில் மொட்டை டைப்பில் எடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக நம்ம செலெக்ஷன் பண்ணுறது அப்படி தான் இருக்கும். ம் ஆமாங்கண்ணா.
ஆ
கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஓவர் ப்ரீடு இல்லாமல் நார்மல் ப்ரீடு இல்லாமல் ஒரு ஆவரேஜ் பண்ணி எடுத்திருக்கு.
ஆ ஆவரேஜ் பண்ணி எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, சரி, நான் சொல்லுண்ணா.
போன வாரமே வந்தேங்க.
எப்படிங்க போன வாரம் வந்தீங்க?
போன வாரமே வந்தேங்க. ஆமாம், நல்ல மாடு அமையல. சரி அடுத்த வாரம் வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. சரி அப்ப இந்த வாரம் வந்தால் நல்லா தான் கிடச்சிச்சு.
ஆ ஓகே, பிளான் பண்ணி செவலையில் தான் போகணும் நானா?
ஆமாங்க.
செவலையில் சுழி சுத்தமாக ரெண்டா நீத்து பொட்டக்கனோடு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு எது பொட்டக்கனோட அமையல, அதனால செனமாடை எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு 15 நாள் டைமில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
சென மாடு 15 நாள். ஸோ ஆவரேஜாக எவ்வளோ வரும்ண்ணா இது
செவலையிலே நல்ல குவாலிட்டியான செவலை, ஒரு 18 கறக்கணும், நல்ல வெயிட்டு.
ஒரு நாளைக்கு? ஆ
ஆமாங்க, ஒரு 9 9 கறக்கும், நல்ல வெயிட்டான செவலை, ரெண்டா நீத்து
சரி, பொள்ளாச்சி அப்படின்னும் போது ஹெச்எஃப்ஏ போயிருக்கலாமேண்ணா?
போயிருக்கலாம். அவங்க செவலை தான் வேணும்னு கேட்குறாங்க.
ஆ தோட்டத்துக்கு தான்.
ஃபார்ம் டைப் இல்லைங்க, சும்மா தோட்டத்தில் வச்சு வளர்த்துற மாதிரி.
கஸ்டமர் விருப்பம் தான் நமக்கு.
ஆ
நாம் இதை எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோலாம் சொல்றது இல்லை.
ஆ அது பிடிக்குது.
அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம்.
ஸோ எப்படிண்ணா இருந்துச்சு?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா பண்ணி கொடுத்தாரு.
அப்படி.
செவலையில நல்லா பண்ணி கொடுத்தாரு.
ஆமாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
ஆனால் நான் லாஸ்ட் கஸ்டமர் ஒரு 6 மாடுங்கண்ணா சேட்டா எடுத்திருக்காரு, வயநாடு.
6 மாடு வயநாடு.
ஆமாங்க, 6மே ஹெவி சைஸில் எடுத்திருக்கு.
ஆ ஆ
நல்லா மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஒரு 25 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு.
ஆ
வண்டியில் இறங்கினோடனே மாடு சேட்டாக்கு எடுத்து கொடுத்துருக்குண்ணா ஒரு 6 மாடு.
6 மாடு.
ஆமாங்க
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
எப்படி இருந்துச்சுண்ணா செலெக்ஷன் அண்ணாவோடது?
அப்படி செலெக்ஷன் நல்லா இருக்கும். நான் நினைச்சோட நல்லா இருக்கும்.
நினச்சதோட என்ன நினச்சி வந்தீங்கண்ணா?
ஓ, நான் ஒரு 20ல அப்படியே பார்த்துட்டு வந்தோம்.
ஆ
ஆனால் வந்தது ஒரு சொன்னார், மொதல் மொதல் எடுக்கிறது தானே, எடுக்கிற நல்லா எடுத்துருங்க.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அண்ணன் தான் எடுத்தீங்க இல்லைண்ணா?
ஆமாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேட்டாக்கு தான் எடுத்து.
ஆ லோடு இறங்கினோடனே அவர்கிட்ட எடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ஆ சரிங்க.
கண்ணு மாடாவே கேட்டிருந்தாரு, பொட்டக்கனோட அமைஞ்சிருக்கு அவருக்கு.
அங்கே இறங்கும்போது சொல்லியிருந்தீங்க ஒரு 100 லிட்டர் அடிக்கும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, அதே மாதிரியே வருங்கண்ணா, வருங்க கண்டிப்பாக.
வரும். ஓகே, இப்போ சொன்ன கருவில் எடுத்துட்டாரு.
ஆ,
பட் சொன்ன பட்ஜெட்லேயே வந்துச்சாண்ணா?
ஸோ பட்ஜெட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஏறி இறங்கி போகுதா பார்த்தா நடக்காது.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாடாக இருக்கும், அவ்வளோதான்.
சந்தை என்ன முன்ன பின்ன வந்துடும்.
அண்ணா அது கறவை வந்து முன்ன பின்ன ஆனால் பட்ஜெட் வந்து நம்ம கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் 5-10 முன்ன பின்ன இருந்தாலும் பொருள் நம்மளுக்கு தெளிவாக வேணும்.
அதாவது நல்ல மாட்டுக்கு முன்ன பின்ன வரும் தெளிவா.
ஏன்னா அந்த 5-10ங்கிறது வந்து அது சம்பாரிச்சு கொடுத்துரும்.
ஓ
ஆகாவளி மாட்டை நம்ம எடுத்து கொடுத்து அந்த 5-10 எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்தோம்னா அது கறக்காதுங்கண்ணா.
ஆ
கறக்காம போச்சுன்னா அவங்களுக்கும் லாஸு, நமக்கும் கெட்ட பேர்.
சரி,
அதனால வாங்கி கொடுக்குறது தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துடணும்.
தெளிவாக பண்ணிடுறது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிண்ணா, திருப்தி.
ஓகே, ஆ,
நன்றிண்ணா.
சாட்டிஸ்ஃபை. Thank you சேட்டா, thank you.
thank you.
அண்ணா ஓவராலாக எல்லா மாடும் பார்த்துட்டோமாண்ணா?
ஆமாங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
ஆ
எல்லா கஸ்டமருக்கும் மாடு வாங்கியாச்சு. நீங்கள் ஓவராலாக எல்லா கஸ்டமர்ட்டையும் பேசி இருந்திருப்பீங்க.
பேசிட்டோம்.
ஆமாங்க.
ஏன்னா நீங்கள் மாடு எடுக்கிற கேப்பில் நம்ம ஓரளவு முக்கால்வாசி கஸ்டமரை நம்ம கவர் பண்ணியிருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
அவங்களும் பேசியிருந்தாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ நல்ல விதமாக தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வழக்கமாக நம்ம கஸ்டமர் எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி திருப்திகரமாக சொன்ன கறவைக்கு சொன்ன பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுத்தா சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ஸோ திருப்தியாக போயிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கஸ்டமர் ரிப்பீட்டட் கஸ்டமர் பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாக.
ஸோ தொடர்ச்சியாக நல்ல பேர் இருக்கிறதால தான் கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாங்கண்ணா. எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் இருக்கும், கஸ்டமர் ஆசீர்வாதம் இருக்குது, கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குண்ணா.
ம்.
எல்லாம் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் வாங்குற மாடு நல்லபடியாக கறந்து நல்லா ஜெயிச்சு வரணும்னா ரிப்பீட்டட் கஸ்டமர் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க.
தொழில் சுத்தமாக இருந்தால் எல்லாமே நடக்கும்.
எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ண்ணா.
ஓகேண்ணா, அதே மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணுவோம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக பண்ணலாங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றி.